வணக்கம், Jayanthi tips n videos. இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் பார்ப்போம். வெண்டைக்காயை இப்படி பொடியாக நறுக்கிக்கிட்டு நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கிட்டு, வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு ஒரு வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கிட்டு, கடுகு உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுக்கிட்டு ரெடியாக வச்சுக்கலாம். கருவேப்பிலை போடலாம். இதுக்கு காரத்துக்கு வந்து வரமிளகா போட்டுக்கலாங்க, இல்லை தூள் வேணாலும் போட்டுக்கலாம், மிளகாத்தூள் வேணாலும் போட்டுக்கலாம், வரமிளகா வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ வந்து கடுகு கடுகு உளுந்தம் பருப்பை வடை சட்டியில் போட்டுருவோம். இப்போ கடுகு பொரிந்து விட்டது. இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெண்டைக்காயை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா சிகப்பாக வ வதங்கணும். அதுலேயே உப்பு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த வெண்டைக்காயை நம்ம போட்டுட்டு மூடி வைக்கக்கூடாது. மூடி வச்சோம்னா தண்ணி தண்ணி விழுந்துடும், கொல கொலன்னு போயிடும். இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டோம்னா பிகினர்ஸ் எல்லாம் இதை வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஒரு ரெண்டு நிமிஷம் வேணால் மூடலாம். எடுத்த உடனே நம்ம மூடக்கூடாது. இப்போ வந்து மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போடும்போது வரமிளகா பொடி போடணும், வரமிளகா போட வேண்டியதில்லை. உப்பு முதல்லே போட்டுக்கோங்க.
எண்ணெயும் வந்து கொஞ்சமாக ஊற்றினோம்னா தான் கொல கொலன்னு ஆகாமல் இருக்கும் வெண்டைக்காய். இப்போ வந்து இந்த வெண்டைக்காய் பொரியலுக்கு, இந்த பருப்பு சாதத்துக்காக இந்த வெண்டைக்காய் பொரியல் செய்கிறோம். இந்த பருப்பு சாதம் தான் முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ப அரிசி பருப்பு, ஒரு அரிசி அரை பருப்பு, வெள்ளைப்பூண்டு, ஜீரகம், கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு உப்பு போட்டு மேலே நெல் நல்லெண்ணெயோ நெய்யோ எது விருப்பமோ அதை போட்டு உப்பு போட்டு நல்லா க கரண்டியில் கல கிளறி விடணும். இந்த சாதத்துக்கு அந்த வெண்டைக்காய் பொரியலுக்கு புளிக்குழம்பு வச்சு தொட்டுக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நெய் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். பருப்பு சாதம், புளிக்குழம்பு, வெண்டைக்காய் பொரியல். நான் இன்றைக்கி இதை மூடி வைக்காமையே தான் செய்கிறேன். ஏன்னா இதே வதங்கி வருது நல்லா, தண்ணி தெளிக்க வேண்டியதில்லை. அப்போ பொல பொலன்னு இருக்கும். இப்படி நல்லா இந்த தண்ணி வந்து இந்த எப்போவும் நம்ம ஒன்றுக்கு மூணு தண்ணி வச்சோம்னா இது இது ஒன்றுக்கு மட்டும் நாலு தண்ணி வைக்கணும். பொங்கல் மாதிரி வச்சோம்னா நல்லா இப்படி குழவா இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வெண்டைக்காய் பொரியல் எடுத்தாச்சு. வதங்கி இந்த மாதிரி ரெட்டிஷாக வெங்காயமும் நல்லா சிகப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா வதங்கி இருக்கும். இப்போ அந்த பருப்பு சாதத்துக்கு பூண்டு புளிக்குழம்பு பார்க்கலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெயில் குழம்பு குழம்பு வச்சா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு, வெந்தயம், உளுத்தம்பருப்பு இந்த போட்டு நல்லா பொரி பொரிஞ்ச பிறகு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த கடுகு வெந்தயத்தை போட்டுடலாம்.
இப்போ வே இது பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டுடணும். சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம், இது வந்து ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு. இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு வதங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் நல்லா வ பூண்டு வந்து நல்லா வதங்கணும். இப்போ வந்து நம்ம தக்காளியை போட்டுடலாம். இதில் வெங்காயம் கருவேப்பிலை பூண்டு, இப்போ வந்து தக்காளி போட்டுடலாம். ரெண்டு வரமிளகா போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன். உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வருது. இப்போ எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் பிரிஞ்சு வரும்போது இந்த எண்ணெயில் சாம்பார் மிளகா பொடி ரெண்டு ஸ்பூன், இந்த மாதிரி மிளகா பொடி போட்டுட்டு அதிலே எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டோம்னா குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். தண்ணி புளித்தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் மிளகாத்தூள் போடக்கூடாது. இதில் எண்ணெயில் வதக்கிறது தான் குழம்பு. எண்ணெயை விட்டு பி எண்ணெயும் குழம்பு கொதிக்கும் போது எண்ணெயை விட்டு பிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது உங்களுக்கு அந்த சிகப்பாக மேலே மிதக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி வரும்போது புளித்தண்ணியை ஊற்றிடலாம். புளித்தண்ணியை ஊற்றிட்டு இந்த அளவுக்கு வெல்லம் ஒரு குட்டியுண்டு, இது வந்து இந்த புளியோட எரிப்பு எடுக்கிறதுக்கு போடுறது. மேற்கொண்டு இந்த தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம்.
இந்த குழம்பு சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சிகப்பாக மேலே எண்ணெயோடு மிதந்து வரும் மிளகாத்தூள். அது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ருசியாக இருக்கும். குழம்பு நல்லா நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் சரியாக இருக்கும் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு. இந்த குழம்பு மிச்சம் இருந்தாலும் த சாயந்தரம் தோசைக்கு, இட்லிக்கு, எதுக்கு உப்புமா செஞ்சாலும் எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். வணக்கங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.